Nilgiri மாவட்டத்தில் இன்று பெய்த கனமழையில் படகு இல்லத்திற்கு செல்லும் சாலையில் உள்ள ரயில் பாலத்திற்கு கீழே மழைநீர் தேங்கி கடல் போல் காட்சியளித்தது. தேங்கிய மழைநீரில் வாகனங்கள் சிக்காமல் இருப்பதற்கு காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வாகனங்களை அனுமதிக்கவில்லை. மேலும் அப்பகுதியில் உள்ள ரயில்வே காவல் நிலையத்திற்குள் மழைநீர் புகுந்து தேங்கி நின்றதால் காவலர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். மழை பெய்யும் நேரங்களில் தொடர்ந்து இப்பகுதி நீரில் மூழ்குவதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து அப்பகுதியில் மழைநீர் தேங்காதபடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஸ்டேஷன் தான் போகணும். பிக்கப் தான். இந்த வண்டியெல்லாம் இந்த சீட்டெல்லாம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.